ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். முகலாய பேரரசை பற்றி நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். முந்தைய வீடியோவில் முகலாய பேரரசு இந்தியாவில் எப்படி உருவாச்சு, அதை உருவாக்கிய பாபர் எப்படிப்பட்டவர், அவர் என்னென்ன போர் பண்ணார், அவருடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். நீங்கள் இன்னும் அந்த வீடியோவை பார்க்கல அப்படின்னா அதான் ஃபஸ்ட்டு வீடியோ. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் லிங்காக கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு அந்த வீடியோவை பாருங்கள். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா பாபருடைய மகன் ஹுமாயூன் அவரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த கண்டென்ட்டு ஸ்கூல் புக்கில் இருக்கான்னு கேட்டால் இருக்கிறது. ஸ்கூல் புக்கில் பல இடங்கள்ல இருக்குது. புதிய சமச்சீர் புத்தகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 7ஆம் வகுப்புலையும் 11ஆம் வகுப்புலையும் இருக்குது. பழைய சமச்சீர் புத்தகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 8ஆம் வகுப்புலையும் 11ஆம் வகுப்புலையும் இருக்குது. இன்டர்நெட்லேயும் சில தகவல் இருக்குது. நீங்கள் இந்த டாப்பிக்கை கண்டிப்பாக டீப்பாக படிக்கணும். அதனால் நாம் என்ன பண்ணியிருக்கிறோம், எல்லா இடத்துல இருக்கிற டேட்டாவையும் ஒன்றா கம்பைன் பண்ணி இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ போதுங்க. நீங்கள் குரூப் 4க்கு படித்தாலும் சரி, குரூப் 2க்கு படித்தாலும் சரி, குரூப் 1க்கு படித்தாலும் சரி, இந்த கண்டென்ட்டே போதும். இன்றைய வீடியோக்குள்ளே போகலாமா? ஹுமாயூன் இவரை பற்றி சொல்லணுன்னா 1530 பாபர் இறந்திருப்பார். பாபர் இறந்த பிறகு ஆட்சிக்கு வந்தார். 1540 வரைக்கும் 10 வருஷம் அரசராக இருந்திருப்பார். அதுக்கு பிறகு நாடோடி வாழ்க்கையாக வாழ்ந்திருப்பார். நாட்டை விட்டுட்டு எங்கெங்கேயோ ஓடி இருப்பார். பிறகு 1555லேருந்து 1556 வரைக்கும் ஒரு வருஷம் ஆட்சியில் இருந்திருப்பார். நம்ம எல்லாருமே ஹூமாயூன் ஹூமாயூன் அப்படின்னு சொல்கிறோம். இது அவருடைய இயற்பெயரான்னு கேட்டால் கிடையாது. இவருடைய அசல் பெயர் நசீர் அல் தீன் முகம்மது. இதுதான் அவருடைய இயற்பெயர். அவருக்கு கொடுக்கப்பட்ட பட்டம் தான் ஹூமாயூனாக இருக்கலாம். ஹூமாயூன் அப்படின்னா அதிர்ஷ்டசாலி அப்படிங்கிற அர்த்தமும் இருக்கிறது, நல்வாய்ப்பு அப்படிங்கிற அர்த்தமும் இருக்கிறது. இவர் அந்தளவுக்கு அதிர்ஷ்டசாலியாக இருந்தாரான்னு கேட்டால் இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. எப்படி கஷ்டப்பட்டிருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்ப்போம். முதல்ல இவருடைய பிறப்பை பார்க்கலாம். இவர் எப்போ பிறந்தார் அப்படின்னா 1508 காபூல் அப்படிங்கிற இடத்துல பிறந்திருக்காரு. முந்தைய வீடியோவில் நம்ம பார்த்தோம். என்ன பார்த்தோம்? பாபர் 1505 காபூலை பிடிச்சாரு அப்படின்னு பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக 1508 காபூலில் ஹுமாயூன் பிறந்திருக்கிறாரு. இவருக்கு 20 வயசாகும்போது 1528 பதக்சான்னு ஒரு பகுதி இருக்குது. அந்த பகுதியுடைய ஆளுநராக நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. அதுக்கு பின்னாடி 1530 பாபர் இறந்துடுறாருங்க. எப்போ இறந்தார்? 1530 அவர் இறந்த பிறகு இவர் ஆட்சிக்கு வந்தார். பாபர் இறந்ததை பற்றி ஒரு கதையாக சொல்கிறாங்க. ஹுமாயூனுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனதால் இவர் இறக்கிற மாதிரி ஆயிட்டாராம். யார்? ஹுமாயூன். அதனால் பாபர் அல்லாஹ்கிட்ட வேண்டுதல் வச்சாராம், ஹுமாயூனை காப்பாற்றிருங்க, ஏன் உயிரை எடுத்துக்கோங்க அப்படிங்கிற வேண்டுதல் வச்சதாகவும், அதனால் ஹுமாயூன் பிழைச்சிக்கிட்டாரு, பாபர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. பாபருக்கு மொத்தமாக 4 பசங்க. யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹுமாயூன் இப்போ பார்க்க போகிறோம் இல்லையா, இவர் தான் மூத்த பையன். காம்ரான் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அஸ்காரி, ஹிண்டால் அப்படிங்கிறவங்க இருக்கிறாங்க. 4 அண்ணன் தம்பி இருந்தாலும் இவங்க ஒற்றுமையாக இருந்தாலுங்களான்னு கேட்டால் ஒற்றுமையெல்லாம் இல்லை.
அண்ணனை எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு மற்றவங்க கொடுமைப்படுத்தியிருக்காங்க. பாபர் இறக்கும்போது ஹுமாயூன்ட்ட ஒரு சத்தியத்தை வாங்கியிருக்காரு. என்ன சத்தியம்னா, நான் இறந்த பிறகு குடிமக்களை நல்லா நீ பார்த்துக்கணும், அது மட்டும் இல்லாமல் உன்னுடைய தம்பிகளையும் நல்லா பார்த்துக்கணும், தம்பிகள் எந்த தப்பு பண்ணாலும் அவங்கள தண்டிக்கக்கூடாது அப்படிங்கிற சத்தியத்தை வாங்கியிருக்காரு. அந்த சத்தியத்தை கட்டுப்பட்டு ஹுமாயூன் கடைசி வரைக்கும் இருந்திருக்காரு. அதுதான் அவருக்கு பெரிய பிரச்சனையாகவும் இருந்திருக்கு. முழு ஆட்சி பகுதியையும் அவர் நிர்வாகம் பண்ணாமல் அதை தம்பிகளுக்கும் பிரித்து கொடுத்துட்டாரு. காம்ரான் அப்படின்னு இவரை பார்த்தோம்ல, இவருக்கு காபூல் அப்படிங்கிற பகுதியையும் காந்தகார் அப்படிங்கிற பகுதியையும் கொடுத்துட்டாரு. காபூல் காந்தகார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் பகுதி, அதை காம்ரான்ட்ட கொடுத்துட்டாரு. அஸ்காரிக்கிட்ட மத்திய இந்தியாவை கொடுத்துட்டாரு. ஹிண்டால்கிட்ட வந்து ராஜபுத்திர பகுதியை ஒப்படைச்சிட்டாரு. ஹுமாயூன் வந்து டெல்லி பகுதியை எடுத்துக்கிட்டாரு. இப்படி ஏரியாவை பிரிச்சுக்கிட்டு அவங்க பாட்டுக்கு நிர்வாகம் பண்ணியிருக்காங்க. ஆனால் மற்ற 3 பேரும் ஹுமாயூனுக்கு சப்போர்ட் பண்ணாமல் அவங்க தான் அரசர்கள் மாதிரி நடந்திருக்காங்க. இந்த சமயத்தில் இந்தியாவுடைய நிலைமை எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குஜராத் பகுதியில் பகதூர் ஷான்னு ஒருத்தர் இருந்தார். இவர் முகலாயர்களை எதிர்த்தார். வங்காள பகுதியில் சிர்சா சூர் அப்படிங்கிற ஒரு வலிமையான அரசர் இருந்தார். அவரை தனியாக படிக்கணும், ஏன்னா அவர் அந்தளவுக்கு நிறைய பண்ணியிருக்காரு. அவரை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ராஜஸ்தான் பகுதியில் ராஜபுத்திரர்கள் இருக்காங்க. இவங்க எல்லாருமே சேர்ந்து முகலாயர்களை எதிர்க்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் ஹுமாயூன் 3 முக்கியமான போர்களை பண்ணுறாரு. என்னென்ன போர்கள்னு பாருங்களேன். 1532 தௌரா போர் அப்படிங்கிற ஒரு போர் நடக்குது. இந்த போர் யார் யாருக்கிடையே நடக்குதுன்னா, ஹுமாயூனை எதிர்த்த செர்சா அப்படிங்கிறவருக்கும் ஹுமாயூனுக்கும் இடையே நடக்குது. இந்த போரில் ஹுமாயூன் ஜெயிக்கிறாரு. சுனார் அப்படிங்கிற கோட்டையையும் பிடிக்கிறாரு. ஆனால் இந்த போரில் என்ன நடந்துச்சுன்னா, செர்சா சூர் இருக்கார் இல்லைங்களா, அவர் தோற்கடிக்கப்படுறாரு. அவரை ஹுமாயூன் எதுவும் பண்ணாமல் அப்படியே விட்டுடாரு. ஏன்னா இந்த செர்சா சூர் என்ன பண்ணியிருப்பாருன்னா, ஹுமாயூன்கிட்ட போயிட்டு நான் வந்து இனிமேல் தப்பு பண்ண மாட்டேன், நான் முகலாயர்களுக்கு உயிருள்ள வரை விசுவாசமாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி பொய்யா சில வாக்குறுதிகளை கொடுத்துருவாரு. அதை ஹுமாயூனும் நம்பிடுவார். ஆனால் உண்மையிலேயே செர்சா சூர் என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னா, அவர் எப்படி டெல்லியை பிடிக்கிறது அப்படின்னு ஐடியா பண்ணிக்கிட்டு படையை வந்து டெவலப் பண்ணிக்கிட்டே இருந்தார். இந்த விஷயம் ரொம்ப நாள் கழிச்சு தான் ஹுமாயூனுக்கு தெரிய வருது. 1539 இது தெரிஞ்சுக்கிட்ட ஹுமாயூன் சௌசா அப்படிங்கிற இடத்துல திரும்பவும் போய் செர்சா சூரிக்கு எதிராக போர் பண்ணுறாரு. எப்போ நடந்துச்சு? 1539 ஜூன் 26ஆம் தேதி சண்டை நடக்குது. அந்த சண்டையில் செர்சா சூர் ஜெயிச்சிடுறாரு, ஹுமாயூன் தோத்துறாரு. இந்த போரில் 7000 முகலாய வீரர்கள் கொல்லப்பட்டதாக சொல்கிறாங்க. ஹுமாயூனும் என்ன பண்ணியிருக்காருன்னா, கங்கை நதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த நதியில் குதிச்சு அந்த நதியில் நீந்தி தான் உயிர் தப்பிச்சாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு மிக பலத்த அடியாக இந்த சௌசா போர் இருந்திருக்கு. அதுக்கு அடுத்தது 1540 மே 17ஆம் தேதி கன்னோசி போர் அப்படிங்கிறது நடக்குது. திரும்பவும் இந்த செர்சா சூர் என்ன பண்ணுறாருன்னா, ஹுமாயூன் மேலே படையெடுத்து வராரு. இப்போ என்ன பண்ணுறாரு, படையை வங்காளத்திலேருந்து அப்படியே கொண்டு வந்து டெல்லிக்கு பக்கத்தில் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. இந்த போர்லையும் ஹுமாயூன் பயங்கரமாக தோத்துடுறாரு. தோத்த உடனே அவர் நாட்டை விட்டுட்டு அவர் தப்பிச்சு அப்படியே ராஜஸ்தான் பாலைவனம் வழியாக அப்படியே லாகூர், சிந்து, காபூல், பாரசீகம் இப்படி எல்லா ஏரியாவுக்கும் நாடோடியாக அலைய ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா நாடே கிடையாதுல்ல. ஸோ எல்லா இடத்துக்கும் தப்பிச்சு ஓடிக்கிட்டே இருக்கார். 15 ஆண்டுகள் நாடோடியாக வாழ்கிறாரு. அந்த சமயத்தில் இவருக்கு திருமணம் நடக்குது. அமிதா பானு பேகம் அப்படிங்கிறவங்கள திருமணம் பண்ணிக்கிறாரு. அவங்களுக்கு ஒரு மகன் பிறக்கிறாங்க. 1542 அமரக்கோட்டை என்ற இடத்துல இவருக்கு மகனா அக்பர் பிறக்கிறாரு. மகா அக்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவரை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம், சரிங்களா? அடுத்தது இப்படியே 15 ஆண்டுகள் ஆகுது. கடைசியாக பார்த்தீங்கன்னா 1555 மீண்டும் டெல்லியை பிடிக்கிறாரு. எப்படி பிடிக்கிறாரு அப்படின்னா, பாரசீகத்தில் ஒரு வம்சம் இருக்குதுங்க, சபாவிட் வம்சம் சொல்லுவாங்க. அந்த வம்சத்தில் வந்த அரசன் சா தாமஸ்ப் அப்படிங்கிற ஒரு படையை கொடுத்து உதவி பண்ணுறாரு. அந்த படையை வச்சுக்கிட்டு தான் திரும்பியும் ஹுமாயூன் நாட்டை பிடிக்கிறாரு. 1555 நாட்டை பிடித்தாலும் 1556 அவர் இறந்துடுறாரு. எங்கே இருந்தாருன்னா டெல்லியில் அவருடைய அரண்மனையில் ஒரு நூலகம் இருந்திருக்கு, லைப்ரரிங்க. அது மாடியில் இருந்திருக்கு. அந்த லைப்ரரிக்கு போயிட்டு வர்ற வழியில் படிக்கட்டில் தவறி கீழே விழுந்து இறந்துட்டார். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இவருடைய காலத்தில் இருந்த முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். ஓவியக்கலை டெவலப்பாக இருந்திருக்கு. எப்படின்னா, இவர் பாரசீகத்துக்கு தப்பிச்சு ஓடுறாரு இல்லைங்களா, அப்போ அங்கே சில ஓவியர்களை பார்க்குறாரு. யார் யாருன்னு பாருங்கள், மீர் சையது அலி, அப்துல் சமது. இந்த ஓவியர்களை பார்த்துட்டு அவங்கள கையோட இந்தியாவுக்கு கூட்டிகிட்டு வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது கட்டடக்கலைன்னு பார்க்கும்போது டெல்லியில் தீன் இ பானா அப்படிங்கிற ஒரு அரண்மனையை கட்டினதா சொல்கிறாங்க. அந்த அரண்மனை இப்போ இருக்கான்னு கேட்டால் இப்போ இல்லை. ஏன்னா இவருக்கு பின்னாடி வந்தார் இல்லையா செர்சா, செர்சா இந்த அரண்மனையை இடிச்சிட்டு அந்த இடத்துல புராணகிலா அப்படிங்கிறத கட்டினாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஹுமாயூனுடைய கல்லறை இருக்குதுங்க. எங்கே இருக்குதுன்னா டெல்லியில் இருக்குது. இந்தியாவின் முதல் தோட்டக்கல்லறை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு தோட்டத்துக்கு நடுவே அமைஞ்சிருக்கும் போல இருக்குது. இவருடைய பெயரில் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இருந்தாலும் உண்மையாகவே இவர் அதிர்ஷ்டமான அரசராக இருந்தாரான்னு கேட்டால் இல்லை. இவரை பற்றி ஸ்டேன்லி லேன்பூல் அப்படிங்கிற வரலாற்று ஆசிரியர் என்ன சொல்கிறார் பாருங்களேன். வாழ்க்கை முழுவதும் தவறி விழுந்த ஹுமாயூன் வாழ்க்கையை விட்டே தவறி விழுந்து இறந்து போனார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வாழ்க்கை முழுவதும் தவறினார்ப்பா அப்படின்னு லேன்பூல் சொல்லியிருக்காரு. இதை கேட்க வாய்ப்பு இருக்குது. ஹுமாயூனை பற்றி நம்ம இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு புத்தகம் இருக்குது. பெரிஸ்டா அப்படிங்கிற ஒரு தாரிகி பெரிஸ்டா அப்படிங்கிற புத்தகம் எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்தில் இந்தியாவில் முகலாய ஆட்சி எப்படி எழுச்சி பெற்றது அப்படிங்கிறத அவர் விளக்கமாக எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்தை படித்தோம்னா ஹுமாயூனை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவ்வளோ தான் ஹுமாயூனை பற்றி நீங்கள் படிக்க வேண்டியது இருக்குது. ஹுமாயூனை பற்றி ரொம்ப ஹைலைட்டாக நீங்கள் படிக்க வேண்டியது அவர் பண்ண போர்களை மட்டும் படிக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டே ரெண்டு போர், கன்னோசி போர், சவுசா போர், ரெண்டு போரையும் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா போதும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
இதே மாதிரி நாங்கள் நிறைய வீடியோக்களை போட போகிறோம். அடுத்த வகுப்பில் ஷெர்ஷா சூரை பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்த வகுப்பில் அக்பரை பார்க்க போகிறோம். இப்படி முகலாய பேரரசை நம்ம கம்ப்ளீட்டாக முடிக்க போகிறோம். நீங்கள் அந்த வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோவை ரெடி பண்ண உடனே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்காக கொடுத்துட்றேன். ஃப்யூச்சரில் வீடியோவை பார்க்குறவங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணி கண்டினியூஸாக எல்லா பாகத்தையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.